போமா.
போவோம்.
நாங்க எங்க போறோம்னா சுனைக்கு போறோம். கொல்லாம்பழம் பறிக்க போறோம்.
கொல்லாம் கொல்லாம் சாப்பிடணுமா?
என் மவளே கொல்லாம்பழம் போலதான் இருக்கா.
இது சாப்பிடணுமா? அது சாப்பிடணுமா?
சாப்பிட வேண்டாம், அப்படி கடைஞ்சி மூஞ்சில ஊத்துவோம். ஆ.
நாரும்.
இதுக்கு மேல பேட்ஸ்மேன். அப்போ உன் மேல நான் வாசம் அடிக்கிறேன். அம்மா, நான் செங்கடிச்சு தான் வாசம் அடிக்கிறேன்.
முத்து, கொல்லாம்பழம் எப்படி இருக்கும்?
தெரியாதே.
தின்னது இல்லையாங்க?
ஆ?
கொல்லாம்பழம் சாப்பிட்டது இல்லையா? தெரியாதுங்க. பாருங்க, அப்பா மண்டை மாதிரி இருக்கும் பத்தியா, அந்த பழம் தான் கொல்லாம்பழம். முத்து, முன்னாடி வா.
நான் போல.
ஏல, முன்னாடி வாழ.
சீட்டு தள்ளிக்கல கொஞ்சம். போ, ஏறிக்கோ. சின்ன கார்ல போய் ரொம்ப நாள் ஆச்சு. எங்களுக்கு சின்ன கார் தான் எங்களுக்கு அருமையான கார்.
முத்து, டிக்கில உட்காரியா?
ஆ?
டிக்கில ஃப்ரீயா தான் இருக்கு.
உனக்கே ஒரு கார் வேணும்.
கொஞ்சம்
உட்காரு மணி, அப்பா அப்பாவோட உட்காருமா. ஏன்?
முன்னாடி உட்காரு. முன்னாடி உட்காரு, எடுத்துட்டே வா.
அன்னைக்கு வீடியோ அது சூப்பரா எடுத்தானே.
ஐயோ.
சும்மா இருந்த பிள்ளைய அழ வச்சுட்டீங்களே.
வா வா.
சும்மா இருந்த பிள்ளைய தூங்குறான்னு சொல்லி அடிச்சுட்டேன். ஏன் நீங்க?
என்னாச்சு என்னாச்சு?
ஏடா, நான் இந்த பக்கம் வந்தா அந்த பக்கம் திரும்புற. ஏடா.
என்னாச்சுமா? வா.
வாய் சேடுமா அப்பா டேடு.
ஐயோ, என் பிள்ளை அழ வச்சுட்டீங்களே. அம்மா, பழம் பாப்போம்மா, பழம் பாப்போம். பழம் வா, பழம் மாதிரி வா. சரி விடு வா. உனக்காக நான் என்னது கொல்லம்பழம் கதையோ பார்க்க வந்திருக்கேன் வா. காய்க்கிறியே போகணும்.
எப்படி காய்க்கும்?
ஏன்?
20 நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு பாட்டு போனோம்.
ஏய், ஏதாவது காய்க்கும், அப்பவுமே பூத்துச்சுலப்பா.
அதுக்கு
ஒரு பழம் கூட காய்க்கலையேப்பா.
ஒண்ணு கூட கிடைக்கல.
அன்னைக்கு பூத்துருச்சுல.
வேணா இருங்க, பழம் பழத்துக்கு அப்புறம் வாங்க.
பிள்ளை அழப்படுத்தாங்களே.
மூஞ்ச பாரு மூஞ்ச.
பேண்ட் ஈரமா இருக்கு பாரு.
பிள்ளையா பிள்ளை.
உச்சா இருக்கணுமா?
வாம்மா, நீ வாம்மா. உனக்காக நான் பழம் பறிச்சு தரேம்மா.
கொல்லாமல் என்ன நடக்கு பாருல.
எங்க இருக்கா?
இருக்கும் ஆசைப்பட்டேன், ஆனா இல்ல.
இல்லையா?
வேப்பம்பழம் இருக்கு வேணுமாண்ணே?
வேப்பழத்தை நீ தின்னு.
உங்க மகளுக்கு கொடுங்க.
வாழை.
குரங்கு மகளுக்கு.
இல்லனா விஷ்ணு ட்ரை பண்றீங்களா? விஷ்ணு.
ஏடா ஏடா, என்ன பண்ற ஏடா?
விஷ்ணு விஷ்ணு காலைல
கேமரா எல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு.
தண்ணி தவிக்குதா?
அன்னைக்கு பூத்து தான் இருந்துச்சு.
அண்ணா எப்படி ரைட்டா பூத்து வருது பாரு. நான் தெரியுதா?
ஓ, இப்பதான் கொட்டை காய்ச்சிருக்கு.
கொட்டை காய்ச்சிருக்கு.
கொட்டை, பாத்து போங்க. வண்டி வாங்கிறேன்.
இங்க பாரு, இப்பதான் கொட்டையே போட்டிருக்கு பாருங்க.
இங்க பாருங்க நண்பர்களே, இப்பதான் கொட்டை போட்டிருக்கு.
இங்க இருங்க. இப்பதான் பழமே வெளியே வருது.
இப்பதான் பழம் வெளியே வருது பாருங்க. பழம் வெளியே வர்ற அழகா பாருங்க.
இன்னும் ஒரு மாசம் கழிச்சா.
உள்ள போய் பாருங்க.
அழாதம்மா. ஏன் நீ அழுகுற?
கார்ல உட்கார்ந்து தூங்குறதுக்கு வந்திருக்கா.
தூங்குறதுக்கா வந்திருக்க?
மண்டையும் பாரு.
தூங்க போ, போங்க அப்படி போ, போ அப்படி போ.
நடந்து போ.
ஏய், பிள்ளை பாழா படுத்தாங்களே.
கூட்டு வந்து என்னெல்லாம் பண்றானே நினைப்பா.
ஐயோ, என் அழகு ரதமே, அழாத வா. வா, உனக்காக நான் எங்க பணம் பறிச்சிருவேன். வா. இந்த ஏரியா பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். ஏன்னா நாங்க வந்து கொல்லாமலாம் பறிக்கணும், இப்படி பறிச்சு தின்னாலே டேஸ்ட் அருமையா இருக்கும். இது வந்து ஏகப்பட்ட படத்துல எங்க
கொட்டையை காட்டுவான் பாருங்க.
பாம்பு கிடக்கு பாரு. ஏய், பாம்பு கிடக்கு பாரு.
எங்க?
சும்மா தானே.
வரல. இப்பதான் எங்க?
இப்பதான் கொட்டை போட்டிருக்கு.
இதான் முந்திரி கொட்டை. உளுந்துட்டுங்க.
பிசுக்கு விடுவேன்.
கொட்டை உளுந்துட்டுப்பா.
இப்பதான் கொட்டை.
கொட்டை
இங்க வா, பழம் பெருசா.
உனக்கு பழம் பெரிய பழம்.
ஏய், இன்னும் தள்ளி கூட காய்ச்சிட்டுண்டா.
பாத்தியா? இப்படி அழகா இருக்கு பாரு. புரியுதா? இது பெருசான உடனே உனக்கு.
தூங்குறதுக்கா வந்திருக்க?
நீ அவன் சொல்லிட்டு போய் நீ என்ன கேளுடி. நீ வாய் பொத்திட்டு இருக்க என்ன?
வாய் பார்த்துட்டு இருக்கேன்னு.
அதுதான்.
இங்க பாரு.
அதுக்கு தான் லாக்கி பைத்தியம்.
இங்க பாரு அம்மா. முத்துக்கு பாரு வா. நீ இங்க வா. பாத்தியா? இதான் பழம். இந்த இதெல்லாம் நீ முந்திரி பழம் திம்ப பாத்தியா? முந்திரி கொட்டை. முந்திரி திம்பல்ல, முந்திரி பழம் திம்பல்ல. எங்க?
ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க.
இதுக்கு இவ்வளவு பெரிய பை.
குடும்பமா ஓடுங்க.
இல்ல, அங்க தள்ளி போகணும்.
அப்படி ஓட்டாம பாரு.
பாருங்க. ரெண்டு, மூணு, அப்பா நாலு.
போங்க, போங்க. ஸ்பீடு.
ஏய், ஆமா, இங்க வா. ஏய், காய்ச்சிருக்கு வா.
ஏய்!
சுத்தமா இருக்க மாட்டேங்குதா?
ஏய், எடுத்து.
நில்லு, நில்லு. பாத்தீங்களா?
ஏதாவது பிசிக்கிறாத.
நாப்பா.
நாவலி, காய்ச்சிருக்கா கொல்லாம்பழம்? இப்பதான் அது சின்னது, அதை எடுக்கக்கூடாது, வேண்டாம்.
சின்னதெல்லாம் பறிக்க கூடாது.
கண்டுபிடிச்சு.
இது வந்து கொல்லாம்பழம் என்னன்னா, நீ கொல்லாம்பழம் பறிங்க, தப்பு இல்லை. இந்த கொட்டையை வந்து இப்படி முறுக்கிடணும். முறுக்கி இந்த கொட்டையில போட்டு போயிருங்க. இது யாருக்குன்னா குத்தகைக்காரருக்கு.
உள்ள ரெண்டு இருக்கு பாருங்க.
சரிங்களா?
உள்ள ரெண்டு இருக்கு.
அதான் அணில் கரம்பிட்டு, அணில் கரம்பினாலே டேஸ்ட் வந்துடும்.
இங்க பாருங்க, என்ன ஒரு
என்ன பாருல முத்தம்மா, என் தங்கம்.
கண்டுபிடிச்சு நானு.
இப்படி.
வா, பறிச்சிடலாம்.
சரி. ஆ, இல்ல, அணில் கடிச்சு பத்தியில, இந்த அணில் கடிச்சதை சாப்பிடுறது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும்.
பன்னி கடிச்சாலும் நல்லா இருக்குண்ணே.
தின்னுமா.
நீ தின்னுமா?
தின்னு பாரு.
பன்னி கடிச்சா.
ஏன்? இது அப்படிதான் இருக்கும். இல்ல, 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 இல்ல.
இந்தாங்கப்பா, இந்த ஒரு பழம்.
கொட்டையை எடுத்துருங்க. இந்தா, போடு.
இப்ப நிறைய பழம் காய்ச்சிருக்கு.
இல்ல,
போறாரையா? என்ன போறாரா? பைத்தியம்.
இல்ல, என்ன இருக்கு? இல்ல, என்ன இருக்கு? என்ன இருக்கு?
என்ன இருக்கு? பழம் வர ஆரம்பிச்சு. கொட்டையில போ. என் மகா போன வாட்டி வந்தா பழம் கிடைக்கல. என்னம்மா? ஆ? என் தங்க பிள்ளைக்கு போன வாட்டி பழம் கிடைக்கல, இந்த வாட்டி பழம் கிடைச்சிட்டு அதான் பழம் சாப்பிட்ருக்கா. என்னம்மா, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ம். போன வாட்டி வந்து, ஏய் நில்லு, அப்பா வரேன். இந்த வாட்டி வந்து பழம் நல்லா இருக்கு. இந்த வாட்டி பழம் வந்து சாப்பிட நல்லா இருக்கு. போன வாட்டி வரச்சிட்டு வந்து பழம் காய்க்கல. ரெண்டு கலர் வரும். ஒன்று மஞ்சள், சிவப்பு. என்னம்மா, என்னது?
ஆமா ஆமா.
என்னது?
மஞ்சள், சிவப்பு.
ரைட்டு. ஒரு பலாப்பழம் வந்து கொல்லாம்பழம் பறிக்க போகுது. டேய் ஆனந்து, மணி, மணி, இல்லை இல்லை இல்லை, விஷ்ணு, ஒரு பலாப்பழம் கொல்லாம்பழம் பறிக்கி.
அப்படி பார்த்தா இதுக்கு முன்னாடி ஒரு வண்டு ரொட்டி பழம் இப்போ கொல்லாம்பழம் பறிச்சது. நாங்க சொல்லிட்டா இருக்கோம்.
என்னது, வண்டு ரொட்டியா?
ஆமா.
அப்படின்னா?
அது ஒரு பழம், உங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு தான் தெரியும் பேர்லாம். இல்லை, இது என்ன கடிச்சிருக்கு அனிலா?
அணில் தான் கடிச்சிருக்கேன், வேற என்ன கடிச்சிருக்கேன்?
சரி, பார்த்துக்கோ, வெட்டி தின்னு. இதுதான் கொல்லாம்பழம் மரம், பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா?
இதோ, இந்த அணில் கடிச்சது, நாய் கடிச்சதெல்லாம் உனக்கு தான்.
Mano, come on, this side.
என்னையா பண்ற?
Come on this side.
உன்னை கொல்லாம்பழம் பறிக்கிற நீ.
முயல் விட்டே பறக்கிட்டாலே தான்.
முயல் விட்டே பறிக்கலையே, அது என்ன?
உங்களுக்கு நைட்டு சாப்பாடுல கலந்து கொடுக்கலாம்னு போறேன்.
ஆ? என்னது?
முயல் விட்டு சாப்பிட்டாவது உங்களுக்கு அறிவுத்திறன் கூடுதான்னு பாக்க.
ஆ.
உயரம் கூடுதான் பாரு.
இப்போ கொல்லாம்பழம் பறிச்சுதான் எப்படி?
கொல்லாம்பழம் பறிச்சாச்சு. ஒன்று ரெண்டு காய்ச்சிருக்கு. இவன் காய்க்க இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும் பிடிக்கும். என் பிள்ளை இந்த பாருல, என் பிள்ளை கொல்லாம்பழம் பறிக்கி பாருல.
பறிச்சீங்க நீங்களே. உங்க பிள்ளைய சும்மாவே பார்க்க முடியாது. பாப்போம்.
என்ன?
ஆமா, என்ன காய்ச்சி பத்தியில?
மனோ.
இல்ல, கொல்லாம.
காமிக்கிறது மட்டும் தான் நம்ம. 1 minute, 1 minute.
இல்ல.
பாம்பு, பாம்பு கிடக்குல்ல.
எவ்வளோ நாள் பொங்க ஆட்டம் பாட்டம் அந்த தானா சேர்ந்துச்சு. எங்க?
பைத்தியம்.
பைத்தியம் ஏபே. இது எப்ப, இது எப்ப, இது?
எது? அது சின்னதுல. சின்னது வேண்டாம், சின்னது நல்லா இருக்கு. ஏ வா, எங்க இருக்கு?
பெருசா தான் நல்லா இருக்கும், சின்னதெல்லாம் வேஸ்ட். அப்பா இப்ப சிறுசா இருக்காங்கல்ல, அப்பாலாம் வேஸ்ட்.
நம்ம எங்க இருக்கோம்னே தெரியல. எப்பா, வேற இடத்துக்கு.
இப்போ நம்ம வந்து பைத்தியத்து கூட இருக்கோம்.
எப்பா?
பைத்தியங்கள்லாம் சேர்ந்து இருக்கோம்னு.
பைத்தியம், நீனும் பைத்தியம் தான், ஆனந்தும் பைத்தியம் இல்லை, எல்லாம் பைத்தியம் தான்.
நீங்களும் பைத்தியம் தானோ?
ஆ, பைத்தியம் கூட சேர்ந்து பைத்தியம் தான் வரும்.
அதான் விஷயம்.
ஆ.
எப்ப நம்ம வேற இடத்துக்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கோம், நம்ம அமேசான் காட்டுக்குள்ள இருக்கோம் பாருங்க.
இந்த அங்க அப்படி போனோம்.
இல்ல, எங்கல போனோம்? இல்ல, இடம்
போங்க, அந்த பக்கமா போங்க, ஏதாவது ஒரு பக்கம் போங்க.
ஏ, இப்படி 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 தான் போனோம்.
ஏன்னா தெரியும், விஷ்ணு தான் வந்து ஷார்ப்பான ஆளுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இங்க வா பைத்தியம். ஹலோ பைத்தியம், இங்க வாங்க. பாப்பா, பி முத்து, இந்த பக்கம் போ.
பைனாப்பிள்.
இல்ல, இதுவும் சாப்பிடுறதுதான்.
பைனாப்பிளா? இது பைனாப்பிளா? இது என்னது? அது என்னது? அது என்ன மரம்?
என்ன மரம்? நல்ல மரம்.
என்ன தெரியும்ப்பா?
வா.
விடு.
இங்க வாடா.
விடுடி.
இங்க வா. பாய் பாய். ஓடிட்டான்.
வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க.
பாய்.
ஏ தங்கம், இங்க வா, கொல்லாம்பழம் கடி. கொல்லாம்பழம்.
கொல்லாம்பழத்தை பறக்க விட்டான்.
பிள்ளைய அழ வைக்காதீங்கப்பா.
ஒரு கொல்லாம்பழத்துக்கு ஆசைப்பட்டு.
நாலு இல்ல. நான் பிள்ளைய அழ வைக்காதீங்கப்பா.
கொல்லாம்பழத்துங்க.
கொல்லாம்பழத்தை எடு.
ஏய், இதான் பேசாம என் கூட வந்து உட்காருன்னா கேட்க மாட்டேங்க.
வா, வா. பிள்ளை அளவுக்கு அவளை பாடா படுத்தி.
சரி, பாய் முத்து, டாடா, see you.
யாரு?
கலர் மாறிட்டு போய்.
போலங்க.
காத்துல அடிக்கணும், சரியா?
இந்த கம்பு இந்த இருக்கு. தம்பி, எங்க கம்பு ஒரு விதமான கம்பு.
அடிக்கியா? அடி.
சப்புன்னு அடிச்சிடல.
அது அவ அடிக்கிற மாதிரி நீங்க அடிக்கிற வெறியில அடிக்கிறீங்க.
நான் அடிக்கல, அவ தான் அடிக்கா. அந்த பாருங்க. அப்பா, அப்பா, அப்பா அடிக்கிறதுல.
அவ அடிக்கிற மாதிரி இல்ல நீங்க.
ஏலா, ஏலா.
அந்த பாருங்க, அந்த பாருங்க, வரா பாருங்க.
அவனு நீங்க அடிக்கிற வெறியில அடிக்கிறீங்க நீங்க.
பாத்துனேன்.
இல்ல, இங்க வா.
இல்ல, இங்க வா, அப்பா கூப்பிடுது பாரு.
வா, நிறைய கம்பு சண்டைக்கு.
இப்படி போயிடலாம்.
நாங்க
அது போக முடியாது.
ஏலா, ஏலா, சும்மா இரு. அவ தூக்கிட்டு அடிச்சிருவா, அப்புறம் உட்காந்து வா வாங்காத.
தம்பி, அவன் அடிச்சிருவா. கருக்கு மட்டும் வச்சிருக்காரு. பசங்களுக்கு கழுத்து செப்புடா போயிரும், பாத்துக்கோ.
மண்டையில ஒரு போடு.
எதுக்கு வந்த நீ?
ரெண்டு கொல்லா கொல்லா தெரியுங்க, திங்க வந்திருக்கா.
அடியா, அடியா, விட்டுறாத. வேக மாட்டல.
நீ மண்டை ஆளையும் பாரு.
ரெண்டு கொல்லா பழம்.
வந்து நான் இங்க இருந்து பெருசா. இன்னைக்கு கொஞ்சமா தான் கிடைச்சி. மழை வாழ.
வணங்க, வாழ.
பழம் வந்து இன்னைக்கு கொஞ்சமா தான் கிடைச்சி. அதனால நான் வந்து கொஞ்சமா தான் பறிச்சிருக்கேன். இன்னைக்கு எவ்வளவு பறிச்சோமா? அப்பா, எதுக்கு வரப்போ? ஆளு, ஐயோ, ஐயோ, ஐயோ. வா, வா. வந்து பேசுறேன் எனக்கு தெரியாது.
அட்ல, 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 விடாத முத்து.
இல்ல, அப்பா அடிக்காத, இல்ல, அப்பா அடிக்காத, இல்ல, அப்பா அடிக்காத, இல்ல, அப்பா அடிக்காத. ஏம்மா? சரி. இதுக்கா நான் பால் ஊட்டி பேர் ஊட்டி வளர்த்தேன்? இங்க வா.
பால் ஊட்டின மாதிரி தெரியல, கருப்பால இருக்கு இந்த பிள்ளை.
பழம் வந்து பழம் வந்து ரொம்ப கிடைக்கல, இவ்வளவு தான் கிடைச்சி.
கடுங்காப்பியா குடுத்திருப்பிய.
இனிமே நம்ம வந்து இன்னொரு ஒரு மாசம் கழிச்சு வருவோம், என்னம்மா?
எல்லாரும் முத்து ஷூவை பாருங்க, அழகா இருக்கா?
என்ன டான்ஸா?
ஏம்மா, டான்ஸா?
பிரேக் டான்ஸ் அப்படிதான் இருக்கும்.
எப்படி நம்ம பிரேக் டான்ஸ் ஆடு.
போடு.
ஓப்பன் பண்ணு.
அட்டாக் முத்து.
ஏய், ரோடு, ரோடு.
சப்பா.
பெரிய இவா இவ்வளவு வம்பு இருக்காங்களா? வம்பு. பீமுத்து பீமுத்து.
போ, நான் விட்டு போ.
பழம் கிடைச்சிட்டு போதும், நீ வேண்டாம்.
நீ வேண்டாம், நீ எதுக்கு போ.
அடியில் ஓரமா உட்காரு. இல்ல, இனி எதுக்குல அடிக்க? ஏ, சொன்னதா உங்க அப்பா அடி போ. ஏடா.
ஏன்?
சரி, பாய் முத்து, டாட்டா. வாடிட போறா, நில்லு, நில்லு.
வா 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 பிள்ளை, வாப்பா வா வா.
பிள்ளை மாதிரியா இருக்கு, பில்லி சூனியம் பொம்மை மாதிரி இருக்கு.
வா வாமா, என் லட்டு, நீ வாமா, நீ வாமா, நீ உட்காருமா.
லட்டா லட்டா லட்ரா.
இங்க வா, பசங்க வராங்க, இங்க வா. சரி வா, என்ன வாமா, அந்த உனக்க பழங்க வா. பாடா படுத்தாங்க அவளை பிடிக்கும். ஏன்னா இப்படி பாடா படுத்து
போட்டு கொடுத்துட்டான். மாட்டிக்கிச்சே.
வா, நான் வச்சு பழக
சரி, வரலன்னா விட்டுருங்க, நான் ரொம்ப போட்டு தாங்காதீங்க.
வா.
ஆளு மண்டையும் பாரேன்.
வா வா வா
நீங்க இறங்கி போய் கொண்டு
வாமா, பிடிச்சு விடுறாங்க வா.
இல்ல இல்ல, கார் வருது, கார் வருது.
கார் நிக்குது. வா. இந்த கார்லாம் பார்த்து போட்டு வாட்டி.
கார்லாம் பார்த்து போட்டி, காருக்குள்ள உள்ள ஆள்லாம் பார்த்துட்டு போட்டு வாட்டி. ஐயோ.
கார்லாம் ஆட்கள் பார்த்து பார்த்து போறாங்க. இந்த பிள்ளை எதுக்கு ஒருத்தர் நிக்கின்ட்டு.
மூஞ்ச பாரு, மூஞ்ச பிள்ளை மாதிரியா இருக்கு, புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கு.
போ. நீ உட்காருமா. நீ வாய் பேசு, நீ உனக்கு எவ்வளவு வாய் இருக்கு?
எவ்வளவு வாய் இருக்கு? ஒரே ஒரு வாய் தானே இருக்கு. சொல்லு அப்பாட்ட.
போங்க.